உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ONLINE TAMIL சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பேக்ரவுண்டில் க்ரீன் மேட் போட்டு எடுக்கப்பட்ட வீடியோக்களை எப்படி அந்த க்ரீன் மேட்டை நம்ம ரிமூவ் பண்ணுறது, ரிமூவ் பண்ண பேக்ரவுண்டுக்கு பதிலாக நம்ம எப்படி இமேஜஸை செட் பண்ணுறது, இதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். க்ரீன் மேட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு Adobe Premiere Pro, Camtasia, After Effects இது மாதிரியான சாஃப்ட்வேரில் நம்ம வந்து க்ரீன் மேட்டை ரிமூவ் பண்ண முடியும். க்ரீன் மேட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப டெக்னிக்கல் நாலேஜ் எதுவுமே தேவையில்லை. அந்த சாஃப்ட்வேரை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும்னா மட்டும்தான் கொஞ்சம் நாட்கள் ஆகும். இந்த க்ரீன் மேட்டை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப சிம்பிளான வேலை தான். ஃபஸ்ட்டு நம்ம ப்ரீமியர் ப்ரோவில் எப்படி க்ரீன் மேட்டை ரிமூவ் பண்ணுறது, ஃபஸ்ட்டு ப்ரீமியர் ப்ரோ பார்க்கலாம். ப்ரீமியர் ப்ரோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. நியூ ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணுங்கள். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நேம் கொடுக்கணும், க்ரீன் 1 அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுங்க. இதான் வந்து ப்ராஜெக்ட் பேனல், இது ப்ரோக்ராம் பேனல். ஓகே, இப்போ நம்ம வந்து க்ரீன் ஷீட்டை ரிமூவ் பண்ணுற வீடியோவை ட்ராக் பண்ணிட்டு வந்து ப்ராஜெக்ட் பேனலில் போடுறோம். இந்த ப்ராஜெக்ட் பேனலில் இருக்க வீடியோவை ட்ராக் பண்ணிட்டு வந்து இங்கே வந்து போடுறோம். இப்போது நம்ம வீடியோவுக்கு கீழே வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று வேணும். அதனால் வந்து இந்த வீடியோ ட்ராக்கை செகண்டுக்கு வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ணுறேன். வீடியோ ட்ராக் 1ல் வந்து ஒரு இமேஜ் ஒன்று வைக்கணும். ஒரு பேக்ரவுண்டுக்கு ஒரு இமேஜ் எடுக்கிறேன். அந்த இமேஜை ட்ராக் பண்ணிவிட்டு வந்து வீடியோ 1ல் வந்து வைக்கிறேன். இப்போ நம்ம வந்து கட் பண்ணுறப்ப வந்து நம்மளோட பேக்ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் வச்சுருப்பாங்க. நான் எனக்கு இதை நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மூவ் பண்ணி பாருங்கள். தென் இங்கே எஃபெக்ட்ஸ்ன்னு இருக்கும். இந்த எஃபெக்ட்ஸை கிளிக் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த எஃபெக்ட்ஸ் இங்கே இல்லை அப்படின்னா எங்கே போகணும் அப்படின்னா விண்டோஸை கிளிக் பண்ணுங்கள். இங்கே எஃபெக்ட்ஸ்ன்னு இருக்கும். இந்த எஃபெக்ட்ஸை வந்து கிளிக் பண்ணுங்கள். அது இங்கே வந்துடும். இந்த இடத்துல KEY இந்த அல்ட்ரா கீ நீங்கள் ஒன்று இருக்கும். அந்த அல்ட்ரா கீயை ட்ராக் பண்ணிட்டு வந்து அந்த வீடியோவுக்கு மேலே ட்ராக் பண்ணி போட்டுருங்க. போட்ட பிறகு அதே மாதிரி இந்த லெஃப்ட் சைடில் வீடியோ கண்ட்ரோல் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வச்சு இந்த க்ரீன் மேட்டில் வச்சு ஒரு டிப் பண்ணுங்கள். இப்போது ஓரளவுக்கு நார்மலாக வந்து குறைஞ்சிருக்கும். இப்போ வச்சு நம்ம பேக்ரவுண்டை வந்து நமக்கு வந்து ஈஸியாக தெரியும்.
இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த டிஃபால்ட் இருக்கும் இந்த லெஃப்ட் சைடில், அதை வந்து ரிலாக்ஸ், அதை கிளிக் பண்ணி பாருங்கள், ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்ட்டு. அடுத்ததையும் கிளிக் பண்ணி பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் நல்லா தெரியுது. இன்னும் நம்ம வந்து இந்த கீழே இந்த லெஃப்ட் சைடும் இந்த ரைட் சைடும் இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து க்ரீன் மேட் ரிமூவ் ஆகலை. இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த டிரான்ஸ்பரன்சி இருக்குது பார்த்தீங்களா, இதை கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், ஏதாவது உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியுதான்ட்டு. அடுத்து ஹைலைட் சேஞ்சஸ் தெரியுது பார்த்தீங்களா. இப்போது ஷேடோ, இது ஷேடோவில் இருக்கும். இந்த ஷேடோவை நம்ம வந்து ரொம்ப குறைச்சிங்கன்னா நம்மளோட ஹேர்லாம் கட் ஆகுது, உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த கீழே இருக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து டார்க்காக இருக்கும். இந்த டார்க்கெல்லாம் வந்து எப்படி போகல அப்படின்னா, எகைன் இந்த டிப் பண்ணதை எடுங்க, இந்த டார்க்கில் வச்சு கிளிக் பண்ணுங்கள், இந்த டார்க் வந்து ரிமூவ் ஆகிடும். இப்போ அட்ஜஸ்ட் பண்ணுங்கள் லைட்டாக. இந்த க்ரீன் மேட்டை ரிமூவ் பண்ண வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோவை போய் சேவ் பண்ணிக்கோங்க. இப்போது கேம்டாசியாவில் எப்படி நான் வந்து பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணுறது போய் பார்க்கலாம். கேம்டாசியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஆக்சுவலி இது ட்ரையல் வெர்ஷன் தான். இப்போது நீங்கள் எடிட் பண்ண வேண்டிய வீடியோவை ட்ராக் பண்ணிட்டு வந்து ட்ராக் பண்ணி போடுங்க. அந்த பேக்ரவுண்ட் இமேஜையும் ட்ராக் பண்ணி போடுங்க. இப்போது வீடியோவை இந்த ப்ராஜெக்ட் பேனலில் வைங்க, இந்த பேக்ரவுண்டையும் ட்ராக் 1ல் வைங்க. கொஞ்சம் வீடியோவை ரன் பண்ணுங்கள். இப்போது வீடியோ எஃபெக்ட்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ரிமூவ் ஏ கலர் இருக்கும், அதை ட்ராக் பண்ணி எடுத்து நம்ம வீடியோக்கு மேலே ட்ராக் பண்ணி போடுங்க. இந்த ரைட் சைடில் ரிமூவ் ஏ கலர் அது இருக்கும், இந்த கலர் கிளிக் பண்ணுங்கள். செலக்ட் டூல் எடுங்க, இதை கிளிக் பண்ணுங்கள். சேம் அதே மாதிரியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக இருக்குது. வீடியோ கொஞ்சம் ரன் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றப்ப வந்து இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் ONLINE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பாக்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ONLINE TAMIL. நன்றி.